கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மிகுந்த பாரத்தோடு கூட உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய தேசம் இன்னைக்கு செல்வ செழிப்பாக இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? தேவன் நம்மில் வைத்த அன்பு, கிருபை, இரக்கம், தயவு, மிஷனரிகளை கொண்டு நமக்கு கற்றுக் கொடுத்த காரியங்கள் எவ்வளவோ காரியங்கள் இருக்கிறதுங்க. மிஷனரிகள் மட்டும் நமக்கு வராதிருந்தால் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை. ஆனால் தான் இந்த காணொலியை இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்படும் மகிமைக்கு நம்மை உருவாக்குகிறது என்பதை இந்த காணொலி முன் வைக்க விரும்புகிறேன். பிரியமான தேவஜனமே, நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் அநேகம் இருக்கிறது. அதை நாம் அறிய வேண்டும். எப்படி என்றால், லண்டனிலே ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே வேலை பார்த்த ஒரு பெரிய பட்டதாரி, லண்டனில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் வேலை செய்த ஒரு பெரிய பட்டதாரி, நல்ல கை நிறைய சம்பளம் வாங்கி வாழ்ந்தவர். கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. கர்த்தருடைய அழைப்பை பெற்றார், கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றார். இந்தியா தேசத்துக்கு புறப்பட்டு வந்தார், தமிழ்நாட்டுக்கு வந்தார். ராக்லண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு மிஷினரி. அவர் வரும்பொழுது இயேசுவை பற்றி பேசும் பொழுது அவங்க பிள்ளைகள்லாம் சின்ன சின்ன பிள்ளை கல்லை தூக்கி அடிப்பாங்களாம். தொப்பில கூழ் வாங்கி குடிச்சாராம். பெரிய படிப்பு, பட்டதாரி, எல்லாவற்றையும் கர்த்தருக்காக இழந்து, படிப்பு, அந்தஸ்து, கௌரவம், குடும்பம் எல்லாவற்றையும் இழந்து மிஷனரியாய் வந்து தென் மாவட்டத்திலே சுரண்டையில கூட ராக்லண்ட் என்ற ஒரு சபை இருக்கிறது. இவர் நிறைய ஸ்கூல்களை ஏற்படுத்தி இருக்கிறார், நிறைய கல்வி ஆலயத்தை கட்டியிருக்கிறார். கடைசியாக அவரை சிவகாசியில் அவர் மரித்தங்கு அடக்கம் பண்ணப்பட்டார் என்று சரித்திரம் சொல்லுகிறது. நாம் அவரை காணவில்லை. ஆனால் அவர் தொண்டு செய்த அந்த தொண்டுகளை, அவர் கர்த்தருக்காக எடுத்த முயற்சிகளை, செய்த செயல்பாடுகளை இன்றைக்கு நாம் நினைவு கூர்றோம் தெரியுமா? ஏ இவர் பட்ட பாடுகள். அவருங்க ரொம்ப வசதியாக வாழ்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர், நல்லா படித்தவர். இங்க வந்து இப்படி சுவிசேஷத்துக்காக கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பவுலே சொல்றாரு, நான் பழைய ஏற்பாட்டினுடைய நியாயப்பிரமாணத்தை குறித்து நான் பேசுகிறவனாயிருந்தால் ஏன் நான் இப்படி கஷ்டப்படுறேன்? ஆனா கிறிஸ்துவுடைய சுவிசேஷத்தை நான் என்ன செய்ய கொண்டு வர்றதுனால கஷ்டப்படுறேன் என்றாரு பவுல் அப்போஸ்தலன். என்ன சுவிசேஷம்? என்ன? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தது உண்மை, வாழ்ந்தது உண்மை, ஊழியம் செய்தது உண்மை, அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்தது உண்மை, அடக்கம் பண்ணப்பட்டது உண்மை, உயிர் தெழுந்தது உண்மை, பரலோகம் போயிருக்கிற உண்மை, திரும்ப வரப்போறது உண்மை, உயிர்த்தெழுதல் உண்டு என்று மிக தெளிவாய் சொன்ன அந்த வசனத்தை, சுவிசேஷத்தை தான் மிஷினரிகள் வந்து ஜனங்களுக்கு கொண்டு வந்தாங்க.
இன்னைக்கு இந்த சுவிசேஷத்துக்காக எவ்வளவு மரித்திருக்காங்க தெரியுமா? எவ்வளவு ரத்தம் சிந்திருக்காங்க தெரியுமா? சிந்திக்கணுங்க. நம்ம இன்னைக்கு ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்றோம், ஒரு சபையில இருக்கிறோம், ஒரு வேலை செய்யறோம், இப்படிதான் வாழ்க்கை ஓடாதீங்க. ஆண்டவருக்காக எதையாவது செய்யணும்னு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவருக்காக எதையாவது செய்யணும், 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 செய்யணும். ஆண்டவரே ஆத்ம பாரத்தை தாங்க, ஆத்ம பாரத்தை தாங்க, என்னை ஆத்ம பாரம் உள்ளவனாய் மாற்றுங்க. சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டிய என் மேல் விழுந்த கடமை, கடமை, கடமை என்று சொல்லி கர்த்தருக்காக ஓட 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 ஓடதான் வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். இல்லைன்னா இருந்த இடத்துல வாழ்ந்து செத்து போய் என்ன பிரயோஜனம்? யாருக்கு என்ன பிரயோஜனம்? யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஒருத்தருக்கும் பிரயோஜனம் இருக்காது. பெற்ற ரட்சிப்பை, பெற்ற அபிஷேகத்தை மூடி வைத்துக் கொள்ளாதிருங்கள், அதை வெளியே கொண்டு வாருங்கள். உங்க சொந்த குடும்பத்துக்கு அறிவிக்கலாமே, உங்க சொந்த ஜனங்களுக்கு அறிவிக்கலாமே, உண்மை கர்த்தரை அறியாத ஜனங்களுக்கு அறிவிக்கலாமே. ஒரு தீர்மானம் எடுப்போமா? ஸ்காட்லாந்துல ஸ்காட்லாந்து, அயர்லாந்து, ஜெர்மன், லண்டன், பல பட்டணங்கள்ல இருந்து பல தேசங்கள்ல இருந்து மிஷினரிகள் நம்மளை தேடி வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? தேவன் நம்மேல் வைத்த அன்பு. தேவன் நம்மேல் வைத்த அன்பு. விக்கிரகத்தோடு வாழ்ந்து விடாதபடிக்கு, விக்கிரத்தோடு வாழ்ந்து மரித்து மண்ணோடு மண்ணா மக்கி விடாதபடிக்கு நித்திய ஜீவனுக்கு சுதந்திரவாளிகளாய் மாற்ற வேண்டும் என்கிற ஒரு பெரிய திட்டத்தோடு அல்லவா அனுப்பினார். நம்ம அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம். மகா பரிசுத்தமும் மகிமையும் நிறைந்தவரே, இந்த கால வேளையில் ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்கென்று சுயமாய் வாழாதபடிக்கு நாங்கள் பிறருக்காக வாழ, எப்படி ஒரு மிஷினரி தங்கள் தேசத்தை விட்டு கடல் கடந்து வந்து, மார்க்கத்தை விட்டு கடந்து வந்து, சொந்த பந்தம் உறவுகளெல்லாம் மறந்து ஆண்டவரே இந்த பூமியில எங்களுக்காக வாழ்ந்து எங்களுக்காகவே மரித்து போன பரிசுத்தவான்களை நினைக்கிறோம், அப்போஸ்தலர்களை நினைக்கிறோம், உம்மை நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த அன்பு எவ்வளவு பெரியது என்பதை ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் மிஷினரிகள் வாழ்க்கையை பார்த்து பார்த்து நாங்களும் ஆண்டவருக்கென்று எதையாவது செய்ய வேண்டும், ஏதாவது ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறோம். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.